காத்தால தூங்கி எழுந்து வந்து பல் தேய்ச்சி பெருமாள் சேவிச்சுட்டு முதல் வேலை அப்பாவுக்கு வெந்நீர் போடணும். ஃப்ளாஸ்க்கு குடிக்கிற ஜலம். பக்கத்துலேயே கபசுரத்தையும் போட்டுருவேன். ஸோ 5 டேஸ் கொடுப்பேன். அப்புறம் ஒரு 2-3 டேஸ் பிரேக். மார்னிங் சார்ஜர் இதுதான். காஃபி டிகாக்ஷன் போட்டு காஃபி டிகாஷனை இறங்கின கையோட காஃபி குடிக்கணும்.
2 நாளாக எனக்கும் உடம்பு முடியல, ஜுரம் இருக்குது, ஆன்டிபயோட்டிக் சாப்பிட்டுன்னு இருக்கேன். கோல்டாக இருக்குது, ரொம்பவே முடியல. கோலம்லாம் போட்டு முடித்த கையோட அப்பாவுக்கு பாதாம் பாலில் ப்ரெட்டை நனைச்சி ஊற வச்சு பிரேக்ஃபாஸ்ட் கொடுத்துட்டு மாத்திரை கொடுத்து நெப்ளைசர் போட வேண்டிதான்.
இவ்வளோ கஷ்டத்தில் ஒரே லாபம் எங்கள் அப்பாவுக்கு சர்க்கரை இல்லாதது தான். எங்கள் அப்பாவுக்கு அநியாயத்துக்கு ஸ்வீட் பிடிக்கும். நேத்திக்கு கூட அடையார் ஆனந்த பவன்லேருந்து எனக்கு சோன் பப்படி கேக் வேணும்னா வாங்கின்னு வந்து கொடுத்தேன் நேற்றுக்கு. ஒரு ரெண்டே ரெண்டு ப்ரெட் ஸ்லைஸை வந்து இதையுமே இப்போ ஒரு 30% கூட இதை சாப்பிட மாட்டா. 5 நிமிஷம் ஊறினதுக்கப்புறமா அப்பாவுக்கு கொடுக்க வேண்டியதான். இந்த ஃப்ளாஸ்க்கு வந்து ஸ்பாரில் தான் வாங்கினேன். மோர் தென் 24 ஹவர்ஸ் நல்லாவே சூடாகவே இருக்குது.
காத்தால எழுந்து டயப்பர்லாம் சேஞ்ச் பண்ணி ட்ரெஸ்ஸை மாற்றி விட்டு தொடச்சி விட்டு பெட் ஸ்ப்ரெட்டெல்லாம் துவைக்க போட்டிருக்கேன். இப்போ மாற்றணும் அடுத்தாப்பில்.
இப்போ துணியும் மூத்திர துணியும் ஒரே நாள்லேயே யூஸ் ஆகிடும். எவ்ரி 2 ஹவர்ஸ் ஒன்ஸ் இந்த யூரின் சேஞ்ச் பண்ணுறதே எனக்கு ரொம்ப எக்ஸாஸ்டிங்காக இருக்குது. இந்த ஆக்சிஜன் 24/7 ஓடணும். மூணு வேளையுமே நெப்ளைசர் கொடுக்கணும். ஸோ இப்போ இந்த கபசுரம் வச்சிட்டேன் அப்படின்னாக்கா இப்போ மார்னிங் ரொட்டீன் ஒர்க் ஓரளவுக்கு முடிஞ்சிடும்.